அல்ஹம்துலில்லாஹ், ரசூலுல்லாஹினுடைய புனிதமான மக்பரத்து ஷரீஃப் இங்கே தான் இருக்குது. பச்சை கலர் குப்பா கீழே. தொழுது முடித்த உடனே ஒரு அரை மணி நேரம் கேட்டு திறந்துருப்பாங்க சலாம் சொல்கிறதுக்காக வேண்டி. அதுக்கு தான் எல்லா மக்கள் எல்லாம் போயிட்டுருக்காங்க. இந்த லைனில் இப்படி போய் அப்படி சுற்றி போய் அப்படியே அவங்க வச்சுருப்பாங்களா, வளைஞ்சு வளைஞ்சு போய் அதுக்கு முன்னாடி போய் நின்றுவாங்க. இந்த இருக்குல்ல அந்த இடம், இந்த இடத்துல இந்த இடத்துக்கு அடுத்தா இதுக்கு இங்கே தான் கேட் இருக்கும், திறக்க மாட்டாங்க. தொழுகைக்கு அடுத்து அரை மணி நேரம் துவைப்பாங்க. இப்படி நம்ம உள்ளே விடுவாங்க. இப்படி வந்து ரசூலுல்லா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், சித்திக் நாயகம் இல்லானுக்கும் உமர் இல்லானுக்கும் மூணு பேர் சலாம் சொல்லிட்டு அப்படியே நம்மளை வெளியே போக சொல்லிடுவாங்க. அப்படியே வெளியே வந்துட வேண்டியதுதான். அல்ஹம்துலில்லாஹ். அப்போ இந்த வழியாக வந்து தான் நம்ம ரசூலுல்லாஹ்க்கு சலாம் சொல்ல போகிறோம். அந்த இடத்துக்கு போய் நிற்கணும். நம்மள தொழுது முடிச்ச உடனே போகிறத விட கொஞ்சம் தாமதம் போ போனால் கொஞ்சம் கூட்டம் இருக்காது. அப்புறம் நான் பார்த்தேங்க நிறைய கூட்டம் இருந்துச்சு. ஆனால் கொஞ்சம் இதாக போனால் கொஞ்சம் ஃப்ரீயாக பார்க்கலாம். ரசூலுல்லாஹ்க்கு சலாம் சொல்லக்கூடிய இடம் இதுதான்.
அப்போ நம்ம சலாம் சொல்லும்போது வலது புறத்தில் நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், அந்த ஓட்டை போடப்பட்ட அந்த நூலுக்குள்ளே ஓட்டை இருக்க பாருங்கள், நம்ம சொன்ன அந்த வரலாறு.
الصلاة والسلام عليك يا الصلاة والسلام عليك يا حبيب الله. الصلاة والسلام
நம்ம சலாஞ்சில் போகும்போது இடதுபுறத்தில் வர்றது தான் ரௌபாவுடைய பகுதி. ரசூலுல்லாஹ் சொன்னாங்களே, மா பைன கபுரி ஓ மிம்பரி ரோதத்தும் மிரியாலில் ஜன்னா அப்படின்னு சொன்னாங்களே, அந்த ஹதீஸை இடதுபுறத்தில் எழுதப்பட்டிருக்கும்.
السلام عليك يا رسول عليك يا حبيب الله عليك يا رب العالمين يا شفيع المذنبين.
அந்த இடதுபுறத்தில் போக அப்போ நம்ம சலாஞ்சில் போகும்போது முதல்ல ஒரு கேட்டு இருக்கும், ரெண்டாவது ஒரு கேட்டு இருக்கும்.
الصلاة والسلام الصلاة والسلام عليكم. ரசூலுல்லாஹ்வுடைய
அந்த ரெண்டாவது கேட்டில் தான் ரசூலுல்லா, சித்திக் நாயகம், உமர் ரலியல்லாஹு அன்ஹு மூணு பேரும் அடக்கம் பெற்றிருக்காங்க.
முபாரக் ஷரீஃப். الصلاة والسلام عليك يا رسول الله. ரசூலுல்லாஹ்வுடைய
இப்போ நம்ம ஒன்றா நம்பர்னு போட்டோம்ல, இதுதான் ரசூலுல்லா அடக்கம் பெற்ற கேட்டு. மேலே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்னு போட்டிருக்கு.
ஹுனா அஸ்ஸலாம் அலா ரசூலில்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்.
ஏன்னா நிறைய பேருக்கு இந்த விஷயம் தெரியாது. முதல்ல ஒரு கேட்டு இருக்கும், அங்கே தான் ரசூலுல்லா இருக்காங்கன்னு சொல்லி அங்கே சலாம் சொல்லிடுவாங்க. மொத்தம் மூணு கேட்டு இருக்கும். நடுவில் உள்ள கேட்டில் ரெண்டு கேட்டு இருக்கும். அதில் தான் ரசூலுல்லா, சித்திக் நாயகம், உமர் ரலியல்லாஹு அன்ஹு பார்த்தா தெரியும்.
சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு, உமர் ரலியல்லாஹு அன்ஹு.
இந்த ரெண்டு மூணுன்னு போடப்பட்டிருக்குல்ல நம்பர், இதுதான் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு, உமர் ரலியல்லாஹு அன்ஹு அடக்கப்பட்டிருக்காங்க.
அஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலைக யா சாஹிப ரசூலுல்லாஹ். அஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலைக யா அமீர் முஃமினீன்.
முதல்ல உள்ள கேட்லேயும் சரிதான், மூணாவது உள்ள கேட்லேயும் சரிதான், யாரும் கிடையாது. நடுவில் உள்ள ரெண்டு கேட்டு இருக்கும், அந்த கேட்டில் தான் அடக்கம் செய்யப்பட்டிருப்பாங்க. மேலே பேர் போட்டிருக்கும், அரபியில் எழுதப்பட்டிருக்கும். நம்ம நல்லா கவனித்து பார்த்தா தெரியும்.